Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது நலவாரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பென்ஷன் வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இனிமேல் மாதம் மாதம் பென்ஷன் உங்களுக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சுருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு பென்ஷன் வந்துட்டு இருந்தது திடீர்னு வரல அப்படின்னாலும் நீங்கள் கண்டிப்பாக இதை செய்யணும். இதை செய்யறதுக்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த காணொலியில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இதை செய்யலை அப்படின்னா கண்டிப்பாக இனிமேல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பென்ஷன் அப்படிங்கிற ஆயிரத்தி இரநூறுபா உங்களோட வங்கி கணக்குக்கு வராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நலவாரியம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். ஸோ மொத்தம் பத்தொம்பது வகையான ந தொழிலாளர் நலவாரியங்கள் இருக்குது. இந்த நலவாரியத்தின் அடிப்படையில் ஏகப்பட்ட சலுகைகள் எல்லாமே பெற்றிருக்க முடியுது. அதாவது எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர்கள், அதே மாதிரி ஆட்டோ மற்றும் ரிக்ஷா ஓட்டுநர் மற்றும் பழுது பார்த்த தொழிலாளர்கள். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நலவாரியங்கள் உறுப்பினர்கள் நிறைய பேர் அன்றாட ஜாயின் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா இப்போது நலவாரியத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அனைத்து வகையான நலவாரியத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பென்ஷன் பார்த்திங்கன்னா இப்போ வாங்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதாவது அவங்களுக்கு அறுபது வருடம் நிறைவடைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஓய்வூதியத்துக்காக அப்ளை பண்ணலாம். ஓய்வூதியத்துக்கு அப்ளை பண்ணாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருந்தது அப்படின்னா அடுத்தடுத்த மாதங்களில் அவங்களுக்கு அப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பணம் அப்படிங்கிறது வந்துட்டுருக்கு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓய்வூதியதாரர்களுக்கு ஆயிரத்தி இரநூறுபா ஒவ்வொரு மாதமும் அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்திட்டு இருக்காங்க. ஸோ இப்போது நிறைய பேர் நம்மளோட டவுட்ஸ் கேட்குறாங்க. என்னென்னா நம்மளோட வியூவர் சப்ஸ்கிரைபர்ஸ், ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி எனக்கு பணம் வந்துட்டு இருந்தது, கடைசி ஆறு மாதமாக எனக்கு வந்து இந்த பென்ஷன் அமௌண்ட் அப்படிங்கிறது வரல. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கடைசி ரெண்டு மாதமாக பென்ஷன் வரல அப்படிங்கிறீங்க. ஸோ இதுக்கான கம்ப்ளீட் சொல்யூஷன் பார்த்தீங்க அப்படின்னா நான் இதில் சொல்ல போகிறேன். ஸோ அதாவது நலவாரியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் பென்ஷனுக்காக அப்ளை பண்ணுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ அப்ளை பண்ணுறப்போ நீங்கள் அடுத்தடுத்த மாதங்கள் உங்களுக்கு வந்து பணம் வந்துட்டுருக்கு அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ இதில் ஒரு குறிப்பிட்ட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதாவது ஏப்ரல்லேருந்து மார்ச்சுக்குள்ளே ஒவ்வொரு வருடம் நீங்கள் இந்த சான்றிதழை நீங்கள் எடுத்து வைக்கணும் பென்ஷன் வாங்குறவங்க. ஸோ பென்ஷன் யாரெல்லாம் வாங்குறீங்களோ அவங்கெல்லாம் கம்பல்சரி இந்த சான்று இருந்தால் மட்டும்தான். அதாவது உங்களுக்கு இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் உங்களுக்கு அமௌண்ட் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏப்ரலில் நீங்கள் இதை செய்யலை அப்படின்னா பணம் வராது. ஓகேங்களா? ஸோ அது என்ன ரீசன் அப்படின்னு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆண்டுமே ஏப்ரல் மாதத்தில் ஆயுள் சான்று அப்படின்னு சொல்லி ஒன்று எடுக்கணும். இந்த ஆயுள் சான்று அப்படிங்கிறது அதாவது லை லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதாவது அந்த உறுப்பினர், நலவாரிய உறுப்பினர் வந்து உயிருடன் இருக்காரா இல்லையா அப்படிங்கிறத கண்டிப்பாக அந்த நலவாரியத்தில் தெரிஞ்சுக்கணும். எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலுமே ஒருத்தர் இல்லை, ஒருத்தர் இறந்துட்டாரு அப்படிங்கிற பட்சத்தில் அவரோட அக்கௌண்ட்டில் வந்து அமௌண்ட்டு போட மாட்டாங்க. ஸோ நம்ம அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ அதே தான் நலவாரியத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அறுபது வருஷம் ஆனவங்களுக்கு தான் அந்த ஓய்வூதியம் அப்படின்னு கிடச்சிட்டு இருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஆண்டுமே பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஏப்ரல்லேருந்து மார்ச் வரைக்கும் ஸோ இது ஃபினான்சியல் இயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஃபினான்சியல் இயர் அதாவது லாஸ்ட் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும் தான் அது செல்லுபடியாகும் ஆயுள் சான்று அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் அதை எடுத்துகிட்டே இருந்தீங்க, வருஷம் வருஷம் ஏப்ரல் மாதம் நீங்கள் அதை அப் அப்ளை பண்ணி, அதாவது லைவ் ஃபோட்டோ நான் எல்லாமே டெமோவாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். லைவாக உங்களுக்கு எப்படியெல்லாம் அதை ப்ராசஸ் பண்ணணும், லைஃப் சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் நான் இதில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இதில் கம்பல்சரி நீங்கள் இதை பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு அடுத்த வருஷம், அதாவது இந்த ஃபினான்சியல் இயர் உங்களுக்கு பணம் வந்துருச்சு, ஆயிரத்தி இரநூறுபா அப்படிங்கிறது இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மார்ச் வரைக்கும் வரக்கூடிய அடுத்த மூன்று மாதங்கள் உங்களுக்கு லைஃப் சர்டிஃபிகேட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எடுத்த லைஃப் சர்டிஃபிகேட் செல்லுபடி ஆகும் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் வரைக்கும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சுக்கு அப்புறம் நீங்கள் லைஃப் சர்டிஃபிகேட் எடுக்கலனா ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி எப்பவுமே அமௌண்ட்டே வராது. ஓகேங்களா? நீங்கள் அடுத்தது செப்டம்பரில் தான் லைஃப் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணி அப்ரூவல் ஆகுதுன்னா செப்டம்பர்லேருந்து தான், அதாவது அக்டோபர்லேருந்து தான் உங்களுக்கு அமௌண்ட் வரும். பேக்லாக் இருக்கக்கூடிய கடைசி ஆறு மாதத்துக்கு உண்டான பணம் வருமானா வரவே வராது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் எப்போ லைஃப் சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணுறீங்களோ அந்த மந்த்லேருந்து மட்டும்தான் உங்களுக்கு அந்த பணம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகும், அந்த ஓய்வூதியம் அப்படிங்கிறது கிரெடிட் ஆகும். ஓகேங்களா? இப்போது ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்துட்ருக்காங்க. வரக்கூடிய காலங்களில் அது இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான அதிக சான்சஸ்க்கு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போது அந்த லைஃப் சர்டிஃபிகேட்டை எப்படி ஆன்லைன் மூலமாக எடுக்கிறது, ஸோ உங்கள் அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு அடுத்த ஒரு வருடத்துக்கு உண்டான பணம் எப்படி நீங்கள் வாங்கிறது, ஸோ அதை வாங்கிறதுக்கு என்ன சர்டிஃபிகேட்டு, அந்த சர்டிஃபிகேட்டை எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பென்ஷன் வாங்கக்கூடிய அனைவருக்குமே இது யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா பல லட்சம் பேர் வந்து இந்த பென்ஷன் அப்படிங்கிறது வாங்கிட்டு இருக்காங்க. கட்டுமான தொழிலாளர்கள், உடல் உழைப்பு தொழிலாளர், அதாவது தை தையல் தொழிலாளர், நெசவு தொழிலாளர், சலவை தொழிலாளர், முடித்திருத்துவோர் சங்கம், இந்த மாதிரி எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த பென்ஷன் அப்படிங்கிறது, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுநர் சங்கம், இவங்க எல்லாமே பென்ஷன் அப்படிங்கிறது அறுபது வருஷம் ஆயிடுச்சுன்னா இவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ இது தடை இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் இதை செஞ்சாகணும். செய்யலை அப்படின்னா உங்களுக்கு பென்ஷன் வராது. ஓகேங்களா? நீங்கள் எப்போ செய்கிறீங்களோ அப்போ தான் இந்த பென்ஷன் அப்படிங்கிறது வரும். இது எதற்காகனா நீங்கள் உயிருடன் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ லைவாக வந்து நீங்கள் ஒரு ஃபோட்டோலாம் எடுத்து ஆதார் கார்டை கையில் நீங்கள் வச்சுட்டு உங்களை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே நம்ம வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் ஏதாவது ஒரு யூசர் அதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா T N U W W P dot T N dot government dot in அப்படிங்கிற இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியத்துக்கு வந்துருங்க. ஸோ இதில் வந்ததுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது ஹோம் பேஜில் இந்த முகப்பு அதை கொடுத்தீங்கன்னாவே ஸோ நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்கள், உள்நுழை, புதிய விண்ணப்பம், அதே மாதிரி வெளிமாநில கட்டுமான தொழிலாளர் பதிவு செய்த ரினிவல், அதே மாதிரி கிளைம், அதாவது நீங்கள் உதவித்தொகை ஏதாவது பெறுறீங்க, அமெண்ட்மெண்ட் ஏதாவது பண்ணுறீங்க, அப்டேஷன் பண்ணுறீங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, வீட்டு வசதி திட்டம், இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஓய்வூதியர் ஆயுள் சான்று அப்படின்னு இருக்கும். இந்த ஆயுள் சான்று அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணணும். ஸோ கிளிக் பண்ணி இதில் பார்த்தீங்க அப்படின்னா சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? அதாவது நலவாரியத்தில் பதிவு, புதுப்பித்தல், கேட்பு, சமர்ப்பித்தல் உள்ளிட்ட அனைத்து சேவைகளும் கட்டணம் எதுவும் இல்லை. ஓகேங்களா? அதை முன்னாடி சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் பென்ஷன் லைஃப் சர்டிஃபிகேட்டுக்கு தான் அப்ளை பண்ண போகிறீங்க. லைஃப் சர்டிஃபிகேட்டுக்கு இந்த பேஜ் வந்தாச்சு. அதாவது மேலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாம் சொல்லியிருப்பேன் இதுக்கு முன்னாடி. ஸோ இப்போது உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், அதாவது நலவாரியத்தில் உங்களுக்கு பதிவு செய்த நம்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்பர் நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். அதே மாதிரி நலவாரியத்தில் நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பர் அல்லது ஆதார் பேஸ்டு மொபைல் நம்பர் இது கொடுத்து மேலே இருக்கக்கூடிய செக் பாக்ஸ் கொடுத்து ஓடிபி கொடுத்தீங்கன்னா அடுத்து ஓடிபி வரும். ஸோ அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம எப்படி அப்ளை பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய லைஃப் சர்டிஃபிகேட் எடுக்கிறதுக்காக இப்போ நம்பர், அதாவது இங்கே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துட்டேன், கீழே என்னோடய மொபைல் நம்பரும் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஓடிபி ரிசீவ் ஆயிருக்கு. அந்த ஃபோர் டிஜிட் ஓடிபி என்டர் பண்ணி இங்கே சமர்ப்பி அப்படின்னு இருக்கும், சமர்ப்பி கொடுத்துறேன். சமர்ப்பி கொடுத்து இங்கே பாருங்கள் பென்ஷனர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நம்ம கொடுத்த ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் தான். ஓகேங்களா? ஸோ இதில் ரேஷன் கார்டு நம்பரு, உங்களோட கைபேசி நம்பரு, இது எல்லாமே இருக்கும், குடும்ப அட்டை நம்பர் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் முகவரி. இப்போ முகவரி வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணிக்க, நிரந்தர முகவரி. அதே மாதிரி கீழே பார்த்தீங்க அப்படின்னா தற்போதைய முகவரி, இந்த ரெண்டுமே இருக்கும். ஸோ இந்த ரெண்டையும் கொடுத்துட்டு இங்கே கீழே நெக்ஸ்ட் இருக்கும். நீங்கள் இதில் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஸோ இதில் அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அக்கௌண்ட் நம்பரும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இருக்கும். ஸோ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் கொடுத்ததான். சரிங்களா? இதில் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் எதுவும் கொடுக்குற மாதிரி இருக்காது. ஸோ வங்கி கணக்கு நீங்கள் மாத்திரனா வேணால் மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கடைசி இந்த ஸ்டெப்பில் நீங்கள் மாத்திரனா மாற்றிக்கலாம். இதில் மாற்றினீங்கன்னா உங்களுக்கு அந்த அக்கௌண்ட்டில் தான் வரும். அது வேறவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் எதுக்காக அதை அப்படியே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தேன் நெக்ஸ்ட் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அது எல்லாமே ஆல்ரெடி இருக்கக்கூடிய டேட்டா தான். ஸோ இப்போ பாருங்கள், கடைசி ஸ்டெப்புக்கு வந்தாச்சு. கடைசி ஸ்டெப்பில் ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். ஆதார் அட்டையுடன் கூடிய தொழிலாளியின் புகைப்படம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுள் சான்று அப்படிங்கிறது நீங்கள் தற்போது உயிருடன் இருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிறதுக்காகத்தான். ஸோ இப்போது இங்கே வந்து கேப்சர், அதாவது தொழிலாளியோட புகைப்படத்தை இங்கே அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அது என்ன புகைப்படம் அப்படின்னா நீங்கள் மேலேயே வந்து ஆதாருடன் கூடிய தொழிலாளியின் புகைப்படம் இருக்கணும். அதாவது அவங்கள நிறுத்தி வச்சு அவங்க கையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதார் கார்டு இருக்கணும். ஓகேங்களா? ஆதார் கார்டு அவங்க கையிலேயே ஹோல்டு பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கணும். அவங்கள ஒரு ஃபோட்டோ எடுத்து நீங்கள் இங்கே தொழிலாளியோட புகைப்படம்னு இருக்கும். ஸோ இதில் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? என்ன சைஸ்னால் இந்த ஹிப் சைஸில் இருக்கிற மாதிரி இதே மாதிரி நான் இங்கே காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ அந்த வெப்சைட்லேயே இந்த மாதிரி இருக்கும். ஸோ இதை வந்து என்னட்டு இங்கே அப்லோட் பண்ணிக்கங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் இங்கே இடது கை பெருவிரல் ரேகை அல்லது சிக்னேச்சர் சிக்னேச்சர் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். ஸோ தொழிலாளி அந்த தொழிலாளி சிக்னேச்சர் போட்டதுக்கப்புறம் ஸோ இது அடுத்த ட்ராப் டவுன் வரேன். ஸோ ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் கொடுக்கணும். அதே மாதிரி ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக நீங்கள் எடுக்கணும். எடுக்கலை அப்படிங்கிற பட்சத்தில் இதாகாது. ஸோ இங்கே வந்து இங்கே பாருங்கள், லைவ் ஃபோட்டோ லைவ் ஃபோட்டோவை நான் டேக் ஃபோட்டோ அப்படின்னு இருக்கு, நான் டேக் ஃபோட்டோ கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த பக்கம் ஃபோட்டோ அப்படிங்கிறது வந்துடும். ஸோ வந்ததுக்கப்புறம் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும், நான் நெக்ஸ்ட் கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் இங்கே பாருங்கள், ஸோ எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் வெரிஃபை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ வெரிஃபை பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு கீழே இங்கே செக் பாக்ஸ் இருக்குது, டிக்ளரேஷன். அந்த டிக்ளரேஷன் கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்னு இருக்கு, நான் சப்மிட் கொடுத்துறேன். சப்மிட் கொடுத்து எங்களுடன் பதிவு செய்ததற்கு நன்றி, உங்கள் ஆயுள் சான்று விண்ணப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வரும். விண்ணப்பம் ஒப்புதல் அல்லது நிராகரிப்பு தொடர்பான நிலையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் அதை வந்து எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்ப்போம். இங்கே ரெண்டாவது ஆப்ஷன் விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்கும். இப்போது என்னோட விண்ணப்பத்தோட ஸ்டேட்டஸ் தான் செக் பண்ண போகிறோம். ஸோ அதை எல்லாமே நான் கொடுத்துட்டேன். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து விண்ணப்பத்தோட நிலை அறியறதுக்கு என்னோட அந்த விண்ணப்ப எண் கொடுத்தாச்சு, கீழே மொபைல் நம்பரும் கொடுத்தாச்சு, கீழே இருக்கக்கூடிய கேப்சா நம்பரும் இங்கே கொடுத்தாச்சு. ஸோ கொடுத்துட்டு கீழே இருக்கக்கூடிய கேப்சாவும் கொடுத்துட்றேன். மொபைல் நம்பர் நீங்கள் நலவாரியத்துக்கு கொடுத்த மொபைல் நம்பர் தான். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய கேப்சாவும் நான் வந்து கரெக்டாக பார்த்து என்டர் பண்ணிடுறேன். தப் சப்போஸ் தப்பாக என்டர் பண்ணிட்டீங்கன்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா என்டர் அனதர் கேப்சா அப்படின்னு இருக்கும். நீங்கள் அதை ஓகே கொடுத்து அதை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் பாருங்கள் இப்போ கேப்சா கொடுத்துட்டேன். சர்ச் அப்படின்னு இருக்கும், நான் சர்ச் கொடுத்துட்டேன். சர்ச் கொடுத்து இங்கே பாருங்கள், தமிழ்நாடு தையல் தொழிலாளர் நலவாரியத்தில் இவங்க இருக்காங்க. இவங்களோட அப்ளிகேஷன் நம்பர் எல்லாமே வந்துடும். அப்டேட் ஸோ அப்ளிகேஷன் சப்மிட்டட் அப்படின்னு வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் வந்து ஃபார்வேர்ட் ஆகும். ஸோ இதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் அப்படியே ஃபார்வேர்ட் ஆகும். ஃபார்வேர்ட் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒப்பளிப்பு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெசேஜ் வரும். அந்த மெசேஜை வச்சுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆயில் சான்று, அதாவது அந்த ஆர்டர் காப்பி நீங்கள் ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஆன்லைன் மூலமாக டவுன்லோட் பண்ணுறதும் நான் உங்களுக்கு எப்படின்னு அடுத்தடுத்த வீடியோவில் எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஆயில் சான்று அப்ளை பண்ணி தரணும். ஸோ அறுபது வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, என்ன எனக்கு பென்ஷன் வந்துட்டுருக்கு, ஸோ என் பென்ஷன் கட் ஆகக்கூடாது, என் பென்ஷனு தடையில்லாமல் வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வருட வருடம் ஏப்ரல் மாதத்தில் இந்த ஆயில் சான்று அப்படிங்கிறது நீங்கள் எடுக்கணும். இந்த ஆயில் சான்று நாங்களும் எடுத்து கொடுக்குறோம். உங்களுக்கு ஆயில் சான்று வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் பென்ஷன் வாங்கக்கூடிய அனைவருமே நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ நலவாரியம் சம்மந்தமான அனைத்து விதமான சந்தேகங்கள், அதே போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரினியூவல் பண்ணுறதா இருக்கட்டும், இப்போ ஸ்மார்ட் கார்டுக்கு அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், வேறு ஏதாவது கரெக்ஷன்ஸு எல்லாத்துக்குமே நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற ஒரு காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.